Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி இட்லி சுட்டு கொடுத்து போர் அடிக்குது, அப்போ இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. Idli stuffed with potato super காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 2 பொட்டேட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்க வேக வைக்க போகிறோம். நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றியும் வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சமாக பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க போட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இதில் உருளைக்கிழங்க ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மூடி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் உருளைக்கிழங்க நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம கத்தி விட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இறங்குது. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் இட்லியோட ஸ்டஃபிங்க்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுறலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கூடவே இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுறலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், இது கூட ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம், பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வதங்கி வரட்டும். இதுக்கிடையில் நம்ம இப்போது ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் சாம்பார் பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டஃபிங் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ உருளைக்கிழங்க தோல் உரித்து இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. நீங்களும் நல்லா ஆறி விட்ட பிறகு தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக மசிச்சு வச்சதை இப்போ தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்டஃபிங் நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட ஸ்டஃபிங் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தில், இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இட்லி தட்டில் இது மாதிரி எத்தனை இட்லி தட்டு வைக்கிறீங்களோ எல்லா தட்டுலேயுமே இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தா வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ இட்லி மாவையும் நான் கலக்கி வச்சுட்டேன். இட்லி மாவும் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். உப்பு சோடாப்பெலாம் போட்டு கலக்கி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஸ்டஃபிங்கையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம். ஒரு ஆஃப் கரண்டி ஆஃப் கரண்டி எல்லா குழியிலையும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஸ்டஃபிங் மேலே மாவு மூட வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுறலாம். அப்போ தான் மாவு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நம்மளோட ஸ்டஃபிங் ஆட் பண்ணிக்கோங்க மாவோட. பாருங்கள், ஸ்டஃபிங் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா குழியிலையும் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லா தட்டுலேயுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எத்தனை தட்டு வைக்கிறீங்களோ அத்தனை தட்டுலேயும். இப்போ மேலே கொஞ்சமாக மூடி விட்டுறலாம் மாவு ஊற்றி. இந்த மாதிரி எல்லா குழிக்குமே மேலே வச்சுக்கோங்க. அடியில் மாவு, ஸ்டஃபிங், மறுபடியும் மாவு, அந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்ச தண்ணி நமக்கு சூடேறிடுச்சு. இப்போ இதையும் ஒவ்வொரு தட்டாக இதிலோட எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே நான் இன்றைக்கி கொஞ்சம் மினி இட்லியும் வச்சுருக்கேன். இதை நல்லா மூடி வச்சிடலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பொட்டேட்டோ ஸ்டஃப்டு இட்லி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மினி இட்லி ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட பொட்டேட்டோ ஸ்டஃப்டு இட்லி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இன்றைக்கி பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம் பாருங்கள், ஒவ்வொரு இட்லியாக. இது கூட நான் இன்றைக்கி சாம்பார் சட்னி வச்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் காம்பினேஷன். நீங்கள் சட்னி கூட சாப்பிட்லாம். சட்னி சாம்பார் கூட இதுக்கு தேவையே கிடையாது. வெறும் பொட்டேட்டோ இட்லி மட்டும் கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். உள்ள ஸ்டஃபிங் அவ்வளோ வெந்து சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். புட்டு பார்க்கும்போதே ஸ்டஃபிங் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.